McGill பல்கலைக்கழகம் சமீபத்தில் ஒரு ஆய்வு அறிக்கையை தனது X வலைத்தளம் வழியாக வெளியிட்டுள்ளது. இந்த ஆய்வில் ஸ்மார்ட்போனுக்கு அடிமையாகியுள்ள முதல் பத்து நாடுகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இன்றைய டிஜிட்டல் உலகில் குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை அனைவரும் ஸ்மார்ட்போன்களை பயன்படுத்துகின்றனர். smartphone இல்லாமல் ஒரு நிமிடம் கூட போவதில்லை என்கிற நிலைக்கு அடிமையாகி இருக்கின்றனர். எட்டு வயது முதல் எண்பது வயது வரை ஸ்மார்ட்போனில் மூழ்கியுள்ளனர். குழந்தைகளுக்கு உணவு ஊட்டுவது முதல் முதியவர்கள் யூடியூபில் அவர்களுக்கு பிடித்தமான வீடியோவை பார்ப்பது உட்பட அனைவரும் நாள் முழுக்க ஸ்மார்ட்போனில் மூழ்கி அவர்களை ஒரு மயக்க நிலையில் அடிமையாக்கி வைத்துள்ளது என்பதே உண்மை. இந்த பிரச்சனை இந்தியாவில் மட்டும் அல்ல, உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு இந்த mobile போதை உள்ளது. ஸ்மார்ட்போன்கள் மனித வாழ்வின் பிரிக்க முடியாத அங்கமாகிவிட்டன. இது உண்மையில் நமது அன்றாட வாழ்க்கையின் ஒரு முக்கிய பகுதியாகும். அதிக நேரம் கால் பேசுவது முதல் பொழுதுபோக்கு, விளையாட்டு, படிப்பு, வங்கி சேவை மற்றும் ஆன்லைன் கட்டணம் வரை பல தினசரி பணிகள் smartphone மூலம் செய்யப்படுகின்றன. நாம் ஸ்மார்ட்போனுடன் மிகவும் பழகிவிட்டதால் அது நம் வாழ்வின் பிரிக்க முடியாத பகுதியாக மாறிவிட்டது. smartphone அடிமைத்தனம் குறித்து சமீபத்திய பெரிய அப்டேட் வெளிவந்துள்ளது மற்றும் உலகெங்கிலும் உள்ள மக்கள் ஸ்மார்ட்போன்களுக்கு அடிமையாக இருக்கும் நாடுகளை ஒரு ஆய்வு அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. smartphone அடிமையாதல் குறித்து McGill பல்கலைக்கழகம் நடத்திய சமீபத்திய ஆய்வின்படி பல நாடுகளில் ஸ்மார்ட்போன்களுக்கு மக்கள் அதிகபட்ச அடிமையாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பட்டியலில் இந்தியாவின் பெயரும் உள்ளது. இந்த ஆய்வின்படி உலகில் அதிக ஸ்மார்ட்போன்கள் சீனாவில் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த பட்டியலில் சவுதி அரேபியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. smartphone பயன்பாடு அடிப்படையில் மலேசியா மூன்றாவது இடத்தில் உள்ளது. பிரேசில் மற்றும் தென்கொரியா ஆனது நான்காவது மற்றும் ஐந்தாவது இடங்களில் உள்ளன. அதைத் தொடர்ந்து ஈரான், கனடா, துருக்கி, எகிப்து மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகள் உள்ளன. ஆய்வின்படி smartphone உபயோகத்தில் முதல் பத்து நாடுகளில் இந்தியா இல்லை. மாறாக smartphone உபயோக பட்டியலில் பதினேழாவது இடத்தில் இந்தியா உள்ளது. டாப் பத்து லிஸ்ட்: ஒன்று சீனா, இரண்டு சவுதி அரேபியா, மூன்று மலேசியா, நான்கு பிரேசில், ஐந்து தென்கொரியா, ஆறு ஈரான், ஏழு கனடா, எட்டு துருக்கி, ஒன்பது எகிப்து, பத்து நேபாளம்.